வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் காணவிருப்பது ஜவ்வாது மலை உச்சியில் மலைக்காட்டிற்கு நானே ராஜாதி ராஜன் என்பது போல் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஜவ்வாது மலை கோவிலூர் ஸ்ரீ ஆதிசிவன் திருமூலநாதரையும் அவரை வணங்கிய சித்தர் திருமூலரின் குடிலையும் தான். ஜவ்வாது மலை உச்சியில் அமைந்த ஓர் அழகிய கிராமம் கோவிலூர். ஊரின் பெயரே கோயிலூர் தான். ஆதிசிவன் திருமூலர் கோவிலை தேடி நாங்கள் சென்ற போதுதான் கோயிலூர் என்பதற்கேற்ப அங்கே பெரிய கோயிலோ அல்லது கோபுரங்களோ என்று எதுவுமே இல்லை என்பது தெரிந்தது. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே என்பதற்கு ஏற்ப ஆதி சிவனாக வீற்றிருந்தார் அருள் மழை பொழியும் சிவபெருமான். பொட்டல் காட்டில் வெட்ட வெளியில் வானமே எல்லையாக கொண்டு சிறியதும் பெரியதுமாக இரண்டு சிவலிங்கங்கள் காட்சியளித்தன. பெரிய லிங்கத்தின் பேரழகும் எதிரே அமைந்த மிகப்பெரிய நந்தியும் பிரமிப்பை ஊட்டியது. மனதை கொள்ளை கொண்டது. பலவண்ண காட்டு பூக்களால் சிவபெருமானை அழகாய் அலங்கரித்திருந்தனர். அருகே சிறந்த சிறிய சிவன் ஆவுடையாரின்றி அழகாய் காட்சியளித்தார். அவருக்கு எதிரிலும் ஒரு நந்தி அமைக்கப்பட்டிருந்தது. கோவிலூரில் கோவிலை தேடிச் சென்ற எங்களுக்கு சிவபெருமானின் அற்புத காட்சி திகைப்படைய செய்தது. சுற்றிலும் பூத்து குலுங்கும் பல வண்ண மலர்ச்செடிகளோடு நடுவில் அமைந்திருக்கின்ற இரண்டு லிங்கங்களையும் கண்டு பிரமித்து போனோம். சிவபெருமானின் சிகை அலங்காரத்தை காணும் பொழுது மிகவும் ஆச்சரியமா இருந்ததுங்க. காரணம், காட்டுக்கு அரசன் துணியால் தன் தலையை மூடி பின்புறத்தில் கொண்டை போன்ற அமைப்பில் அலங்கரித்திருப்பார்கள். அதை கண்ட எங்களுக்கு ஆச்சரியம். காரணம், வேறு எங்கும் இது போன்ற தலை அலங்கார அமைப்பை நாங்கள் கண்டதே இல்லை. அதற்கான காரணத்தை கேட்ட பொழுது, எங்கள் அரசர் இது போன்றுதான் தலையில் துணியால் அலங்காரம் செய்து கொண்டிருப்பார். சிவபெருமான் எங்கள் அனைவருக்கும் அரசர், அரசருக்கெல்லாம் அரசர் என்பதால் நாங்கள் சிவபெருமானுக்கும் அதே போன்று தலைப்பாகை அணிவித்திருக்கிறோம் என்று கூறினார் கோவிலின் பூசாரி. மலைவாழ் மக்கள் வழிபடும் சிவபெருமான் என்பதால் அவரும் மலைவாழ் மக்களின் அரசனை போன்றே அற்புதமாய் காட்சியளித்தார். பின்புறம் சிதிலமடைந்த பழம்பெரும் சிவன் கோயிலும் காணப்பட்டது. கோவில் என்று கூறுவதற்கு எதுவுமே இல்லை, வெறும் கற்கள் தான் காணப்பட்டன. சிவலிங்கத்துக்கு இடதுபுறத்தில் பைரவர் மற்றும் சண்டிகேஸ்வரருக்கான பழங்கால சிற்பங்கள் காணப்பட்டன. சிவபெருமானுக்கு எதிரில் மிகப்பெரிய அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம் இவை மூன்றும் இணைந்த மரங்கள் காணப்பட்டன. மரத்தின் மீது மயில்கள் அகவிக் கொண்டிருந்தன.
அடுத்ததாக நாம் காணவிருப்பது நம்பவே இயலாத சித்தர் திருமூலர் 5000 வருடங்களுக்கு முன்பாக வந்து தங்கி இருந்து தவம் மேற்கொண்ட குடில். பழைய திரைப்படங்கள்ல தான் முனிவர்கள் குடில் அமைத்து அதற்குள் தங்கி இருப்பதாகவும் தவம் செய்வார்கள் என்றும் கேள்விப்பட்டிருப்போம். நாம் அதை ஒருபோதும் கற்பனை கூட செய்து பார்த்திருக்க முடியாது. ஆனால் இங்கே வந்து பார்க்கும் பொழுது பழைய திரைப்படங்களில் காட்டியது போலவே குடில் அமைக்கப்பட்டிருந்தது எங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. சுற்றிலும் நீர் ஓடிக்கொண்டிருந்தது. கோட்டையை சுற்றிலும் அகழி அமைத்திருப்பதை போன்று திருமூலர் குடிலை சுற்றிலும் ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. சுற்றி நீரும் நடுவில் திட்டு போன்ற அமைப்பில் குடிலும் அமைக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 5000 வருடங்களுக்கு முன்பாக சித்தர் திருமூலர் இங்கு வந்து தவம் செய்து சிவபெருமானை வழிபட்டதாகவும் அவர் நினைவாகவே இந்த குடிலை பழமை மாறாமல் புதுப்பித்து பாதுகாத்து நாங்களும் வழிபட்டு வருகிறோம் என்றும் கூறுகிறார்கள் இந்த மலைவாழ் மக்கள். கரையிலிருந்து குடிலுக்கு போவதற்கு ஒரு நீண்ட அழகிய மரப்பாலம் அமைத்திருந்தார்கள். பார்ப்பதற்கே மிகவும் வித்தியாசமான அழகான தோற்றத்துடன் விளங்கிய அந்த பாலத்தின் மீது ஏறி நடந்து குடிலுக்கு செல்ல வேண்டும். ஆனால் அதன் மீது ஏறி நடப்பதற்கு எங்களுக்கு சற்று பயமாகத்தான் இருந்தது. மிகவும் வித்தியாசமான அனுபவமாகவும் இருந்தது. இது உண்மையான காட்சிதானா அல்லது கற்பனையா? நாம் நம் தமிழ்நாட்டில்தான் இருக்கிறோமா அல்லது வெளிநாட்டில் சென்று சினிமா ஷூட்டிங்கில் கலந்து கொண்டிருக்கிறோமா என்பதை போன்று தோற்றம் அளிக்கக்கூடிய மிக அழகிய இயற்கையான அமைப்பு. காடும் மலையும் மரங்களும் நிறைந்த சிலுசிலுவென்று அடித்துக் கொண்டிருந்த காற்றும், காற்றின் வேகத்திற்கு ஏற்ப அசைந்து கொடுத்து கொண்டிருந்த நீரும், அதன் நடுவே அமைக்கப்பட்டிருந்த குடிலும், காற்றின் இசைக்கேற்ப நடனமாடிக் கொண்டிருந்த பூச்செடிகளும் அழகும் மனதை கொள்ளை கொண்டன. குடிலை நெருங்க நெருங்க ஒருவித அமைதியும் பயமும் பக்தியும் மேலிட்டது. குடிலுக்கு வந்துவிட்டோம். சுற்றிலும் பூச்செடிகள் நந்தவனமாக பூத்து குலுங்க நடுவில் அமைந்த அழகிய ஓலைக்குடில். சிறிது உயரத்திற்கு மட்டும் மண் சுவரை வட்டமாக எழுப்பி அதன் மீது ஓலை குடிசை அமைத்திருந்தார்கள். குடிசைக்குள் திருவள்ளுவரின் குருவான சித்தர் திருமூலர் மிக கம்பீரமாக அமர்ந்த கோலத்தில் காட்சியளித்தார். கையில் கோலும் அருகே கமண்டலமும் இருந்தன. திருமூலர் அல்லது திருமூல நாயனார் என்று சேக்கிழார் சுவாமிகளால் புகழ்ந்து பேசப்பட்ட 63 நாயன்மார்களில் ஒருவரும் 18 சித்தர்களில் ஒருவருமானவர் இந்த திருமூலர். இவர் மகா ஞானியாய் விளங்கியவர். இவர் வாழ்ந்த காலம் கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்கின்றனர். இவரால் அருளப்பட்டதே திருமந்திர மாலை. 3000 பாடல்களை கொண்டது. 10ஆம் திருமுறையாக போற்றப்படுகிறது. ஐப்பசி அஸ்வினி இவருடைய குரு பூஜை நாளாகும். அவதாரத்தலம் சாத்தனூர், முக்தித்தலம் திருவாடுதுறை என்கின்றார்கள். அகத்திய முனியை காண்பதற்காக கைலாய மலையிலிருந்து பூமிக்கு வந்த திருமூலர் பசுக்களை மேய்க்கும் மூலனுக்காக கூடுவிட்டு கூடு பாய்ந்து மூலனின் உடலில் புகுந்து கொண்டு பின்னர் திருமந்திரத்தை இயற்றி முக்தியடைந்ததாய் வரலாறு கூறுகிறது.
அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவதாரும் அறிகிலார், அன்பே சிவமாவதாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்றெல்லாம் அன்பே சிவம் என்பதை மிக அழகாக கூறியவர் திருமூலர். திருமூலரை பற்றி கேள்விப்பட்டு திருமந்திரத்தை வாசித்துக் கொண்டும் மட்டுமே இருந்த நமக்கு தீட்சண்யமான பார்வையுடன் காட்சியளித்த திருமூலரை தரிசித்தது நம் மனதிற்குள் வார்த்தைகளால் கூற இயலாத ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. சித்தரை நேரில் தரிசித்து குருவருளும் திருவருளும் பெற்றதை போன்ற ஒரு மகிழ்வான தருணம். மனப்பூர்வமாய் சாஷ்டாங்கமாய் விழுந்து வணங்கி அருள் பெற்று திரும்பினோம். அழகிய வட்ட வடிவ குடிலை சுற்றிலும் ஆங்காங்கே ஜன்னல்கள் அமைத்திருந்தார்கள். ஜன்னலுக்கு கதவுகளுக்கு பதிலாக கண்ணாடிகளை அமைத்திருந்தார்கள். குடிலை சுற்றி திண்ணை போன்ற அழகிய அமைப்பையும் ஏற்படுத்தியிருந்தார்கள். சுற்றி வரும் பாதையில் திருமூலர் வழிபட்டதாக கூறப்படும் விநாயகர் சிலையும் சிவபெருமானும் எதிரே நந்தி பகவானும் காட்சியளித்தன. நந்தியின் பின்புறம் பலிபீடமும் காணப்பட்டது. திருமூலர் தரிசனத்தை பெற்று திரும்ப மனமில்லாமல் மீண்டும் மரப்பாலத்தின் வழியாக நடந்தோம். அருகே ஒரு பெரிய தரை கிணறும் காணப்பட்டது. சொன்னா நம்ப மாட்டீங்க, தரை கிணறு நிரம்பி வழிந்தது. இது போன்றெல்லாம் கூட கோவில்கள் அமைந்திருக்கிறதா என்று ஆச்சரியத்தின் உச்சத்திற்கே நாங்கள் சென்றோம். நாங்கள் சென்றது சித்திரை கோடை வெயில் அக்னி நட்சத்திரத்தின் உச்சி வேளை 12 மணி என்றாலும் அங்கே நிலவிய தட்ப வெப்பம் மாலை 6 மணி என்ற உணர்வையே எங்களுக்குள் ஏற்படுத்தியது. ஜவ்வாதுமலை ஆதி சிவனையும் திருமூலர் குடிலையும் தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே உறவுகளே. மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.